இப்ப பல்வேறு கருத்துகள் போர்கள் பேசிட்டு இருந்தாங்க, பல்வேறு கருத்துக்கள் அடிப்படையில் பேசிட்டு இருந்தாங்க. இங்க நம்ம ஜோயலனை வந்து கண்காணிச்சிட்டு இருக்காங்க, எப்படி இளைஞர்கள் எப்படி கூட்டத்தை எப்படி பண்ணிட்டு இருக்காங்கன்னு. ஒரு கட்டுக்கோப்பாக கடமை கண்ணியம் கட்டுப்பாடு என்று நம்ம இளைஞரணி செயலாளர் இது ஒரு போர் தன்மைக்கு தயாராகுங்கன்னு சொல்லி இளைஞர்களுக்கு தயார்படுத்துற ஒரு பயிற்சி பாசறை. அப்ப போர்னு என்ன போர் அப்படின்னு நீங்க கேட்கலாம். என்ன கத்தி சண்டை போட போறோமா, இல்ல கடப்பாறை சண்டை போடமா? இல்ல இல்ல, காலகாலமாக இருக்கிற இந்த ஆரிய திராவிட போருக்கு திராவிட வீரர்களை தயார்படுத்தும் பயிற்சி பாசறையை தான் இந்த கூட்டமா பாக்குறோம் நாங்க. ஒண்ணு இல்ல, இப்ப பேசிட்டு இருக்கும் போதே நிறைய பெண்கள் தாய்மார்கள் நடந்து போயிட்டு இருக்காங்க, நம்ம பாக்குறோம். இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒருத்தங்கம்மா, ஒரு மேட்டுக்குடி அம்மாவை சேர்ந்தவங்க வாக்கிங் சூட்ல வந்து போயிட்டு இருக்கும் போது தலையில அடிச்சுக்கிட்டே போறாங்க, முனவிட்டே போறாங்க. அப்ப தலையில அடிச்சுட்டே முனவிட்டே ஏன் போறாங்கன்னா, இது யாருக்கான கூட்டம் அப்படின்னு தான் அடிப்படை. இது அவங்களுக்கான கூட்டமா இல்ல, அவங்க கருத்தியலுக்கு, அவங்க சித்தாந்தத்துக்கு, அவங்க அடிப்படைக்கு எதிர்ப்பான கூட்டம். இதே நம்ம வீட்டு தாய்மார்கள் போறாங்க, பால் பாக்கெட் வாங்கிட்டு போகும்போது பேசுற பேச்ச தலையில கேட்டுட்டு சிரிச்சுக்கிட்டே போறாங்க. அது அவங்களுக்கான கூட்டம், திராவிடர்களுக்கான கூட்டம், அது பாதுகாப்பான கூட்டம்னு நம்ம கண்காணிக்கிறோம். அப்ப இங்க என்ன ஒரு ஆரிய சித்தாந்தம், ஆரிய கும்பல் நீதிமன்றத்தில் உட்கார்ந்துட்டு இருக்கு, பாஜக அரசியல் கட்சியில உட்கார்ந்துட்டு இருக்கு, உயர் அலுவலர்கள் உட்கார்ந்துட்டு இருக்காங்க, எல்லா நிலையில உட்கார்ந்து கல்வியாளர் உட்கார்ந்துட்டு எப்படி எப்படிலாம் திராவிட சாதனைகளை தமிழ்நாட்டை எப்படி முறியடிக்குதுன்னு திட்டம் போட்டுட்டு இருக்காங்க. அப்ப அந்த திட்டத்தின் வடிவமைப்பை தான் மும்மொழி கொள்கைன்னு நம்ம சிட்ரஸ் அண்ணன் சொன்னப்ப மும்மொழி கொள்கையை வந்து திணிக்கிறாங்க, பேசுறாங்க. தேசிய கல்விக் கொள்கை இது வந்து உங்களோட சமூக புரட்சி ஏற்படுத்துறோம், ஏன் வந்து தமிழ்நாட்டில் இருக்கிற இளைஞர்களுக்கு அந்த கல்விக் கொள்கையை சொல்ல மாட்டீங்க அப்படி கேட்கிற வாயில பார்த்து கேட்கிறோம். பக்கத்துல இருக்க பாண்டிச்சேரியில தேசிய கல்விக் கொள்கை தான் பண்ணிட்டு இருக்காங்க ஒரு 4 வருஷமாக. தமிழ்நாட்டுல தேசிய கல்விக் கொள்கை வேணான்னு தமிழ்நாட்டு முதல்வர் சொல்லிட்டார். ஏன்னா 3ஆம் வகுப்பு, 5ஆம் வகுப்பு, 8ஆம் வகுப்பு தேர்வு, என்ன தேர்வு? பொது தேர்வா. 9ஆம் வகுப்புல இருந்து 12ஆம் வகுப்பு 16 பொது தேர்வா. கல்லூரி பள்ளிக்கூடம் முடிச்சுட்டா எந்த கல்லூரிக்கு போனாலும் அது நுழைவு தேர்வான். இப்ப மருத்துவ நண்பர்கள் எல்லாமே சமூக விளிம்பு நிலை மக்கள், அனிதா போன்ற தங்கைகள் இன்னைக்கு மருத்துவர் ஆக முடியல நீட்டினால. அதே போல் நம்ம வீட்டு பசங்க பல்கலைக்கழகத்திலேயோ கல்லூரி வளாக போக கூடாதுக்காக நுழைவு தேர்வுன்னு கொண்டு வரணுமா? இதெல்லாம் பண்ணி இருக்கிற புதுச்சேரியில என்ன இருக்குன்னா, அங்க 3ஆம் வகுப்பு, 5ஆம் வகுப்பு, 8ஆம் வகுப்பு பொது தேர்வு வச்சனால பசங்களா கல்வி வளாகத்தை விட்டு வெளியே போறாங்க. 30% கல்வி வளாகத்தை விட்டு வெளியே போயிட்டாங்க புதுச்சேரியில. எங்க தேசிய கல்விக் கொள்கையினால. நான் எங்க பெரிய மாநிலத்தை இது எடுத்துக்காட்டா சொல்ல, அண்டை மாநிலத்தை புதுச்சேரியில எடுத்துக்காட்டா சொல்றேன். அப்ப கல்லூரியோட ரேங்க் தரவரிசை பட்டியல் தேசிய கல்விக்கு முன் புதுச்சேரி பல்கலைக்கழகம் ரொம்ப பேர் வாங்கின பல்கலைக்கழகம், 14வது ரேங்க்ல இருந்தது. தேசிய கல்விக் கொள்கை கொடுத்ததுக்கு அப்புறம் எப்ப 144வது ரேங்க் கீழே போயிடுச்சு. இவ்வளவு பெரிய மட்டம். இப்ப நம்ம புத்தகம்லாம் இப்ப ஒரு ஒரு வகுப்பு தொடக்கத்துக்கு முன்னாடியே புத்தகத்தை கொடுத்துருவோம் பசங்களுக்கு. அங்க அவன் ஆஃப்லி எக்ஸாம் வந்ததுக்கு அப்புறம் தான் தேசிய கல்விக் கொள்கையில புத்தகத்தை கொடுக்குறாங்க. 40% ஆசிரியர்கள் இல்ல புதுச்சேரியில. போராட்டம் நடக்குது. அங்கேயும் புதுச்சேரியில போராடப்பட்டது யாரு? திராவிட முன்னேற்ற கழகம் தோழர்கள் தான் அங்கேயும் போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. எதுக்கு? கல்விக் கொள்கை எதிர்த்து போராடிட்டு இருக்காங்க. சின்ன எடுத்துக்காட்டுக்காக சொல்றேன் நான். நீங்க மும்மொழி மும்மொழி சொல்றாங்களே, உங்களுக்கு தெரியும் தோழர்களே, நம்ம பசங்க வந்து தமிழ்ல உரையாடி பண்பாட்டு ரீதியாக உயர்ந்துட்டோம். இன்னைக்கு நான் மருத்துவரா இருக்கேன், பொறியாளர் இருக்கேன், சாஃப்ட்வேர் இன்ஜினியர்ஸா போயிட்டு இருக்கோம். ஹிந்தி படிச்சு வேணா இங்க வரான், பானிபூரி விற்க வரான், இது பானிபூரி விற்க வரான், டைல்ஸ் போட வராங்க. அப்ப சமூக பொருளாதாரத்துல வளர்ந்த மாநிலத்தை தேடி வராங்க. அதை போய் நீங்க படின்னு திணிக்கிறது நமக்கு கல்வியை எதிர்ப்பா செயல்படுறாங்க. அதனால்தான் இளைஞர்கள் செல்ல சொல்றார், நம்ம கல்வி வளங்களை பாதுகாக்க நம்ம சண்டை செய்யணும்ன்றார். அந்த சண்டைக்கு நம்ம தயாராவோம். பொருளாதார நெருக்கடி, வரிய கூட்டுறாங்க. என்ன வரி? நம்ம கஷ்டப்பட்டு கல்வி, சுகாதாரம் மேம்பாடு, உயர்கல்வி நிறுவனம், மெடிக்கல் காலேஜ், இன்ஜினியரிங் காலேஜ் எல்லாம் கட்டி எல்லாரையும் தினக்கூலிகளா இந்த சமூகத்தை வந்து திராவிட கழகம் என்ன பண்ணிருக்கு? திராவிட முன்னேற்ற திராவிட கழகமோ எல்லாரையும் பட்டதாரிகளா மாத்திருச்சு. அதாவது தினக்கூலியா இருக்கிற சமூகத்தை வந்து வரி கட்டும் சமூகமா மாத்திட்டோம். எல்லாரும் வரி கட்டுறோம்பா. எதனால வரி கட்டுறோம்னா, நம்ம தொழில் முனைவர் ஆக்கிட்டோம், கல்வி கொடுத்துட்டோம், மருத்துவம் கொடுத்துட்டோம். எல்லாரும் என்ன பண்ணாங்க? தினக்கூலியா இருக்கிற சமூகத்தை அடுத்த தலைமுறை படிச்சு பட்டதாரி வேலைக்கு போய் வரி கட்டும் நபர்களா மாத்திட்டோம். அவன் என்ன பண்றான்? வரி கட்டும் நபரா மாத்திட்டியா, உன் வரி எல்லாத்தையும் கொடு, வரி எல்லாம் புடுங்கிட்டு போய் உன் கல்விக்கு நான் காசு கொடுக்க மாட்டேன்னு சொல்றாங்க. என்ன அநியாயம்? நம்ம கிட்டத்தட்ட 2014ல இருந்து 2024 வரைக்கும் 6 லட்சம் கோடி ரூபாய் கொடுத்திருக்கோம். தமிழ்நாடு 6 லட்சம் கோடி ரூபாய் கொடுத்திருக்கு, திரும்பி வந்து 2 லட்சம் கோடி. உத்தரப்பிரதேஷ்காரன் 2 லட்சம் கோடி கொடுத்திருக்கான், திரும்பி வந்து 9 லட்சம் கோடி. அதை எதிர்த்து குரல் எழுப்புங்க, நிதி பகிர்வு குரல் எழுப்புங்க. என்கிட்ட வரி வசூல் செஞ்சு என்னோட குழந்தைங்களுக்கு கல்விக்கு காசு கொடுக்க மாட்டேன், மழையில மக்கள் பாதிக்கப்பட்டா அதுக்கு காசு கொடுக்க மாட்டேன், எங்க வீட்டு வரிகளை திருப்பி கொடுக்கறதுக்கு பகிர்வு துரோஸ் இல்ல, அதை செஞ்சு சண்டை செய்யணும்ன்றாரு. கடைசியான ஒரு என்னது, நீங்க உங்களுக்கு கல்வி சுகாதாரம் கொடுத்துட்டீங்க, படிச்சுட்டீங்க, இன்னும் எதுக்குத்தான் தமிழ்நாடு கத்துறீங்க? தேசிய கல்விக் கொள்கைனா கத்துறீங்க, மும்மொழி கொள்கைனா எல்லா மாநிலம் அமைதியா இருக்கு, நீங்க மட்டும் ஏன் கத்துறீங்க? ஏன்னா உணர்வு இருக்கு. மாவட்ட செயலர் சொன்னால தந்தை பெரியார் என்ற உணர்வு நமக்குள்ள இருக்கு. தந்தை பெரியார் எல்லாருக்கும் தூங்கிட்டு இருக்கல, முழிச்சிட்டு இருக்காரு. தந்தை பெரியார் பார்வையில எல்லா விஷயத்தையும் பாக்குறதுனாலதான் ஒன்றிய அரசோட திட்டங்களை வந்து கிழி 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 கிழிக்கிறோம். கிழிச்சனால தமிழ்நாட்டு முதல்வர் என்ன பண்றாரு? நம்ம தொகுதி சீரமைப்பு என்னன்னா, உணர்ச்சி இருக்கு, உணர்வு இருக்கு, உங்களை அதிகாரத்தை கட் பண்ணனா உன்னோட நாடாளுமன்ற எண்ணிக்கையை நாங்க கம்மி பண்ணுவேன் சொல்றாரு அமித்ஷா. ஐயோ, நாங்க நாடாளுமன்ற உறுப்பினர் எண்ணிக்கை கம்மி பண்ணல, எங்களுக்கும் தெரியும் கம்மி பண்ணலன்னு. உத்தரப்பிரதேஷ், மத்திய பிரதேஷ், பீகாருக்கு 150 சீட்டு அதிகப்படுத்துவீங்கன்னா, தமிழ்நாடு, தெலுங்கானா, கர்நாடகா 35 சீட்டு தான் அதிகப்படுத்தினா, நாளைக்கு நாலே நாலு மாநிலத்துல ஜெயிச்சு வந்தா பாஜக ஆட்சியில் உட்காந்துருவான். இதே மாதிரி மோசமான திட்டத்தை வந்து நம்ம மேல திணிச்சிட்டே இருப்பாங்க. அப்ப அதிகாரம் கொடுக்கறதுக்கு எதிர்ப்பாக தான் மூணாவது தலைமையா போர் செய்யறதுக்கு இளைஞர் சில களம் அமைக்கிறார். இப்ப தமிழ்நாட்டு முதல்வர் என்ன பண்றாரு? எல்லா மாநில முதல்வருக்கும் கூப்பிட்டு, எல்லா மாநிலத்தில் இருக்க பாஜக மாநிலத்துக்கு கூப்பிட்டு, கூட்டத்தை கூப்பிட்டு இந்தியாவுக்காக பாதுகாக்கிறதுக்காக, கூட்டாட்சி தத்துவம் பாதுகாக்கிறதுக்காக, சமூக நீதியை பாதுகாக்கிறதுக்காக, இருமொழி கொள்கையை பாதுகாக்கிறதுக்காக சண்டை செய்வதற்கான இளைஞர்களை தயார்படுத்துவதற்கான பயிற்சி பாசறை தான் இன்னைக்கு நம்ம தோழர் பேச போறாங்க. உங்களோட சேர்ந்து அவர் பேச்சை கேட்க நானும் அவளோட காத்திருக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஒரே ஆளு மேல 145 கட்சி பெண்கள், பாஜக பெண்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க. கேசவ விநாயகம் அந்த ஆளு RSS காரன், ஒருத்தன் மேல 142 பேர் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க. இவங்க பேசுறாங்க பேச்சு. அப்புறம் ஒருத்தன் வந்து பூஜை ரூம்ல உட்காந்துட்டு என்னமோ பண்ணிட்டு இருந்தானே. இந்த கும்பல்லாம் பாலியல் சுரண்டலை பத்தி பேசலாமா? இந்தியா முழுதும் பாலியல் சுரண்டலை பக்காவா பண்ணிட்டு இருக்கிற கேடுகட்ட ஒரு கட்சி இந்த கும்பல்.